Assam மாநிலம் திப்ருகாரில் ஓடும் ரயிலின் எஞ்சின் பிரிந்து சென்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திப்ருகார் கொல்கத்தா இடையே தினசரி இயக்கப்படும் கம்ருப் விரைவு ரயில் பனிப்பூரில் உள்ள நியூ திப்ருகார் ரயில் நிலையத்திலிருந்து கொல்கத்தா நோக்கி சென்று கொண்டிருந்தது. லகோவால் சால்கோவா ரயில் நிலையங்களுக்கு இடையிலான பகுதியில் ரயில் சென்று கொண்டிருந்த போது இரவு 7:30 மணியளவில் திடீரென்று ரயிலின் என்ஜினிலிருந்து பெட்டிகள் கழன்றன. ரயில் ஓடிக்கொண்டிருந்த போது பெட்டிகளுடனான இணைப்பிலிருந்து என்ஜின் பிரிந்து சென்றதால் என்ஜின் இல்லாமல் சிறிது தொலைவுக்கு பெட்டிகள் ஓடி நின்றன. நல்வாய்ப்பாக பயணிகள் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. பிரிந்து சென்ற என்ஜினும் சிறிது தொலைவில் நிறுத்தப்பட்டது. இதையடுத்து நிகழ்விடத்திற்கு வந்த ரயில்வே அதிகாரிகள் என்ஜினை மீண்டும் பெட்டிகளுடன் இணைத்து கொல்கத்தாவுக்கு ரயிலை அனுப்பி வைத்தனர். ஓடும் ரயிலிலிருந்து என்ஜின் பிரிந்து சென்றதால் ரயிலில் பயணித்த பயணிகள் அச்சமடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.